மழையால பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திச்சு, எப்பொழுதும் தலைவர் அவர்கள் நமக்கு சொல்லியது போல இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற வகையில் நமது கழகத்தின் மூலமாக அரிசி, புடவை, காய்கறிகள், ஒரு வீட்டுக்கு தேவையான உடைமைகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு நிறைய பேர் வீடுகள் சேதமடைஞ்சிருந்தது, அதுக்கான நிதி உதவி எல்லாவற்றையும் கொடுத்து உணவு அளித்து அத்தனை பேரையும் சற்றேறக்குரிய ஒரு 10 இடங்களில் நேராக போய் ஆய்வு செஞ்சுட்டு அத்தனை பேருக்கும் ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்தேன். இப்போ நான் நேரடியாக எனக்கு களத்தில் போகும்போது பல விஷயங்கள் புரியுது. இது தொடர்ந்து பல ஆண்டு காலமாக நம்ம திமுகவை வந்து ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொலைநோக்கு பார்வையோட நீங்க திட்டமிட்டு வருகின்ற மழைக்காலத்தில் தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு பக்காவாக நீங்கள் ஒரு திட்டம் போடணும், அது வகையில் நீங்கள் செயல்படணும்னு பல முறை சொன்னோம். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி முன்னேற்பாடுகளோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோ அங்கே நடந்ததாகவே அங்கே தெரியல. நேரடியாக நம்ம களத்தில் பார்க்குறப்போ டிவிலெல்லாம் வர்றது கொஞ்சம் தான் வருது, ஒரு 50% தான் மீடியாவில் நம்ம பார்க்குறோம். 100% விழுப்புரம், கடலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டங்களாகிய நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் எல்லா மாவட்டங்களும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மை. சென்னையில் நம்ம இருக்கிறோம். சென்னை மட்டுமே வந்து எப்போ பாரு நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்சியை நம்ம பார்க்குறோம். ஆனால் இவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து தான் வாக்களிச்சிருக்காங்க. அதனால் வெறும் சென்னை மட்டும் தமிழ்நாடு இல்லை, ஒட்டுமொத்த மாவட்டங்களும் இந்த மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறதை நேரடியாக பார்க்க முடியுது. நான் அங்கே போகிறப்போ இன்னைக்கு அத்தனை கிராமங்களும், ஒரு கிராமம்னா உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன சின்ன குடிசை வீடுகள், சின்ன சின்ன வீடுகள்.